ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கணவனை திட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ப்ராப்ளம்ஸு நிறைய பேர் நம்ம உடனே உடனே சால்வ் பண்ணி அப்படியே லைஃப்பை கொண்டு போவோம். அதுதான் ஹாப்பியான ஃபேமிலி. ஸோ அப்படியும் இருக்காங்க சில பேர். சில பேர் அப்படியே வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கணவனை எப்போ பார் திட்டுவாங்க, இவன் அப்படி, அதாவது முன்னாடி திட்ட மாட்டாங்க, பின்னாடி திட்டுவாங்க. சில பேர் முன்னாடியும் திட்டிடுவாங்க. ஸோ கணவனை திட்டுறது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் யாரையும் யாரையும் திட்டவே கூடாதுங்க. ஏன்னா அது கர்மான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இன்னைக்கு சொல்கிறது ஒரு அது ரெண்டு வாரத்தில் கூட பழிக்கலாம், இல்லை ரெண்டு வருஷம் கூட பழிக்கலாம், இல்லை அது அப்படியே உங்களுக்கு பின்தொடர்ந்து கூட உங்களுடைய கர்ம வினை தொடர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கர்மானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்களுக்கே திரும்பி உங்ககிட்ட வரும். அதாவது நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ட்டு. ஸோ நம்ம நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவ் நடக்கும், பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவ். இதுதான், இப்படி தான் பேசிக்கு. ஸோ ஒரு கணவனாக இருக்கட்டும், ஒரு மனைவியாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாரையும் யாரும் திட்டக்கூடாது. பிடிக்கலையா அமைதியாக இருந்துடணும். ஸோ அதை விட்டுட்டு நீ இப்படி எதிர்க்க சண்டை போடுறது, எதிர்க்க திட்டிக்கிறது, அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்பால் திட்டிக்கிறோம், ஒரு கோபம், ஒரு பாசம் அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு ப்ரெசன்ஸாக நம்ம வந்து என்ன செய்கிறோம், அந்த டைமில் சண்டை போடு சண்டையோட திட்டிப்போம், அடிச்சுப்போம், சேர்ந்துப்போம். ஸோ அது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ கணவனே இப்போ நல்லபடியாக பேசுவாங்க சில பேர், வலிஞ்சு கொழிஞ்சு பேசுவாங்க, அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. பட் பின்னாடி போயிட்டு என்ன செய்வாங்கன்னா, அவன் அப்படி தாங்க, இவன் இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களோட இல்லை உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லையோ இல்லை வேற யாருடையோ என்ன செய்யக்கூடாது, கணவனை பற்றி எதுவுமே நம்ம வந்து தவறாக சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது விதை தளிர் விட்டு அப்படியே ஒரு செடியாக வளர்ந்து அது ஒரு பெரிய மரமாக வந்து அதில் கனி கொடுக்கக்கூடிய ஒரு கர்ம வினையாக நம்மளுக்கு மாறி நம்மளுக்கு திரும்பி அது கனி கொடுக்கும். ஸோ நம்ம மனசால நல்லதை நினைக்கணும். ஏன்னா நம்மளுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளுடைய ஃப்யூச்சருக்காக ஒவ்வொன்றையும் யோசித்து ஒரு ஆண் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே அர்ப்பணித்து அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டு அவங்களுக்குன்றது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தனக்கு அப்படின்றத நினைக்கக்கூடிய ஆண்கள் நைன்டி நைன் பெர்சன்டேஜ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பெர்சன்டேஜ் தான் தனக்குன்னு வாழக்கூடிய ஆண்களாக இருப்பாங்க. ஸோ நைன்டி நைன் பெர்சன்டேஜ் அவங்க ஃபேமிலி, அவங்க குடும்பம், அவங்களுடைய ஃப்யூச்சர் அப்படி நினச்சி தான் எல்லாமே தன்னை அர்ப்பணிச்சுட்டு வாழக்கூடிய ஆண்மகன்கள் தான் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. ஏன்னா ஒரு ஆண் இல்லைன்னா அந்த குடும்பத்துடைய நிலைமை எப்படின்னு சொல்லிட்டு ஆண்மகன் இல்லாத வீட்டுக்குள்ள போய் சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ அது புரிய வரும். அதனால இருக்கும்போது யாரையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, குறை சொல்றதோ குற்றப்படுத்துறதோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. கணவன் மனைவின்றது சண்டை வரும் தான், அது நம்மளுக்குள்ள கொஞ்ச நேரம் சண்டை, அதுதான் அன்பு காதல் அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்துட்டு போயிடணும். ஏன் ஒரு பொருட்டா வச்சுக்கிட்டு அந்த ஆண்மகனை என்ன செய்யக்கூடாது, நம்ம திட்டவே கூடாது. திட்டுறனால நம்மளுக்கு இந்த கர்ம வினை நம்ம தலைமுறை இல்லாம பின்னாடி வரக்கூடிய எல்லா தலைமுறையும் பாதிச்சு அது பெரிய ஒரு நெகட்டிவா நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஆண்களை பொறுத்த வரைக்கும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும், ஆனா ஆண்கள் மோஸ்ட்லி என்ன செய்ய மாட்டாங்க, பெண்களை குறை கூற மாட்டாங்க. குறை சொன்னாலோ தன்னுடைய அம்மா கிட்டேயோ இல்லை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டயோ ஷேர் பண்ணிப்பாங்க. அது அவங்க மனசுல இருக்கிற பாரங்களை இறக்கி வைக்கவே தானே தவிர உங்களை குற்றப்படுத்தி உங்களை பத்தி தவறா பேசி உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு எந்த ஆண்மகனும் பண்ணவே மாட்டாங்க. அப்படி பண்றாங்கன்னா அது கண்டிப்பா உண்மையான கணவனா இருக்க முடியாது. ஸோ உண்மையான கணவன் இப்படி உங்களை யாருமே குறை கூற மாட்டாங்க. ஏன்னா நைன்டி நைன் பெர்சன்டேஜ் ஆண்கள் பின்புறமா பேசிட மாட்டாங்க. கோவம் வந்தா ஒரு சில ஆண்கள் அப்பத்திக்கு அப்பயே திட்டி தீத்துருவாங்க, சண்டை போட்டுருவாங்க, அப்புறம் மறுபடியும் அணைச்சிருவாங்க. ஆனா உண்மையா பாசம் இருக்கிற ஆண்கள் சில பேரு அமைதியா காமா இருந்துருவாங்க. அமைதியா இருந்துச்சு அந்த இடத்த விட்டு நான் வந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ இதுதான் ரெண்டே பர்சன்ஸ் தான் இருப்பாங்க ஆண் மகன்ல. ஸோ ஒன்று அப்பத்திக்கு அப்பயே சொல்லிடுவாங்க, இல்லைன்னா அமைதியாக காமா வெளியே போயிடுவாங்க. இந்த ரெண்டு பர்சன்ஸ் தான் ஆண்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி தான் ஆண்கள் இருப்பாங்க. நைன்டி நைன் பெர்சன்டேஜ் லேடிஸ் தான் என்ன செய்வோம், நம்ம வெளியே சொல்லுவோம், வெளியே குற்றப்படுத்துவோம். ஸோ அதனால ஆண்களை குற்றப்படுத்திக்கிட்டு இருக்கிற பெண்களாக இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ நீங்கள் உங்கள் கணவனை திட்டினீங்கன்னா அது உங்களுடைய ஃப்யூச்சரை தான் பாதிக்கும். ஸோ எந்த பெண்களும் தன் கணவனை திட்டாதீங்க. திட்டணும்னு இருந்து கோவமாக இருந்து என் கணவர் தப்பு செய்கிறாருன்னா ரெண்டு அடி எதிர்க்க கூட அடிச்சுட்டு திட்டிடுங்க, மறுபடியும் சேர்ந்துருங்க. ஆனால் அதையே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் பின்புறமாவோ இல்லை வெளியே ஆட்களோடோ எதுவும் சொல்லி அவரை அசிங்கப்படுத்துறது இல்லாமல் அந்த கர்ம வினையை நீங்கள் சம்பாரித்து வச்சுக்காதீங்க. அது உங்கள் குழந்தைங்களுக்கு கூட பாதிப்பு உண்டாக்கும். ஸோ இதுதாங்க, தயவு செய்து ஆண்களை திட்டலாமா அப்படின்றதை இனி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சி இது போல் வேற யாராவது இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு எப்போ பாரு ஹஸ்பண்டை குறை சொல்லக்கூடிய பர்சன்ஸ் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேற யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சி இது மூலியமா அவங்க திருத்திக்கலாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ரொம்ப வளவலன்னு கொல கொலன்னு சொல்ல ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிட்டேன். இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா இல்லை கரெக்டுன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.